ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு பயிற்சித்தாள்18 16லேருந்து 20 வரையும். இதில் 5 கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 16வது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? கொடுக்கப்பட்ட கதவின் தோராய பரப்பை கண்டுபிடி. ஒவ்வொரு சதுரமும் ஓரலகு சதுரம். இந்த மாதிரி படம் கொடுத்துக்கிறாங்க. இதோட தோராய மதிப்பு கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது கண்டுபிடிக்கணும்னா தோராய மதிப்புக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது பாருங்கள். கதவின் தோராய பரப்பளவு is equal to முழு சதுரங்களின் எண்ணிக்கை கூட்டல் அரை சதுரத்திற்கும் அதிகமான பரப்பளவு கொண்ட சதுரங்களின் எண்ணிக்கை, பரப்பளவு கொண்ட சதுரங்களின் எண்ணிக்கை கூட்டல் 1/2 பெருக்கல் அரை சதுரங்களின் எண்ணிக்கை, அரை சதுரங்களின் எண்ணிக்கை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வச்சு எவ்வளோ முழு சதுரம் இருக்குது, எவ்வளோ அரை சதுரத்துக்கும் மேலே இருக்குது, அதுக்கப்புறம் எவ்வளோ அரை சதுரம் இருக்குன்னு நம்ம எழுதணும். பார்த்திங்கன்னா மொத்தமாக முழு சதுரங்கள் பார்த்திங்கன்னா 34. அதில் அதுக்கப்புறம் முக்கால் அரைக்கு மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா 1.5, அதுக்கப்புறம் கூட்டல் அரை சதுரங்கள் பார்த்திங்கன்னா அதுவும் 1.5 இருக்குது. கூட்டினீங்கன்னா 34, 1 கூட்டிங்கன்னா 35, 35ஓட 1 கூட்டிங்கன்னா 36 கூட்டல் இங்கன்னா இருக்குது அரை கூட்டல் அரை கூட்டல் அரை. இது மூணுமே கூட்டினீங்கன்னா எவ்வளோ? இது அரை அரை கூட்டினீங்கன்னா 1ங்களா? அப்போ 1ன்னா 37. அப்போது 37 1/2. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 37.5 சதுர அலகுகள். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் 14வது கொஷின், படத்தில் கொடுக்கப்பட்ட ஒழுங்கற்ற உருவத்தின் பரப்பை காண்கன், ஒவ்வொரு சதுரமும் ஓரலகு சதுரமாகும்னு இந்த படம் கொடுத்துருப்பாங்க. இதுக்கும் நம்ம தோராய மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதே ஃபார்முலா தான் நம்ம 16வதுக்கு எழுதுனால அதே ஃபார்முலா தான் வரும். அப்போ எழுதுங்க, மீனின் தோராய பரப்பளவு is equal to முழு சதுரங்களின் எண்ணிக்கை கூட்டல் அரை சதுரத்திற்கும் அதிகமான பரப்பு கொண்ட சதுரங்களின் எண்ணிக்கை கூட்டல் அரை பெருக்கல் அரை சதுரங்களின் எண்ணிக்கை. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா 6, இது அரை சதுரத்துக்கும் அதிகமானது பார்த்தீங்கன்னா 4, அதுக்கப்புறம் அரை சதுரங்கள் பார்த்தீங்கன்னா 6. அப்போ 1 2 2 3 2 6. அப்போ என்ன வருது? 6 4 கூட்டினீங்கன்னா 10, 10ஓட 3 கூட்டினீங்கன்னா 13. அப்போ 13 சதுர அலகுகள். அப்போ மீனின் தோராய பரப்பளவு பார்த்தீங்கன்னா 13 சதுர அலகுகள். அவ்வளோதான் இதுக்கு 17வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 18வது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? படத்தில் சதுரத்தின் பரப்பு முக்கோணத்தின் பரப்பை போல் இருமடங்கு ஆகுமா? உன் விடைக்கு காரணம் கூறுகன்னு கேட்குறாங்க. சதுரமும் நம்ம செவ்வகத்துக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும்னா பரப்பளவு ஃபஸ்ட்டு ரெண்டுத்துமே கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம் 2 மடங்காக வருதா இல்லையான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், சதுரத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பக்கம் இன்ட்டு பக்கம். அப்போ இதில் பக்கம் என்ன கொடுத்துருக்காங்க? 10 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் முக்கோணத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 1/2 b பெருக்கல் h. அப்போது இது செங்கோண முக்கோணம்னா பாருங்கள், இது அடிப்பக்கம் இது உயரம். அடிப்பக்கமும் 10 சென்டிமீட்டர் உயரமும் 10 சென்டிமீட்டர். இதை எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் ஆன்சருக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், சதுரத்தின் சதுரத்தின் பக்கம் எஸ் is equal to எவ்வளோ சொல்லியிருந்தாங்க? 10 சென்டிமீட்டர். அப்போ பரப்பளவு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா சதுரத்தின் பரப்பளவு பார்த்தீங்கன்னா எஸ் பெருக்கல் எஸ் சதுர அலகுகள். அப்போ எஸ் எவ்வளோ? 10 பெருக்கல் 10 சதுர சென்டிமீட்டருன்னு வரும். அலகுகள்னால் அலகு என்ன கொடுத்தாங்க? சென்டிமீட்டர். அதனால் அப்போ 10 10னா 100 சதுர சென்டிமீட்டர். அப்போ இதுக்கு 100 வருது. அதுக்கப்புறம் நம்ம முக்கோணத்துக்கு கண்டுபிடிக்கணும். அப்போது அடிப்பக்கம் செங்கோண முக்கோணத்தின் அடிப்பக்கத்தை வந்து பின்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லுங்க? 10 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் செங்கோண முக்கோணத்தின் உயரம் பார்த்திங்கன்னா ஹெச்ன்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லுங்க? 10 சென்டிமீட்டர். அப்போ நம்ம பரப்பளவு ஃபார்முலா எழுதி நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போது பாருங்கள், செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு is equal to 1/2 பெருக்கல் பி பெருக்கல் ஹெச் சதுர அலகுகள். அப்போது 1/2 பி எவ்வளோ? 10 பெருக்கல் ஹெச் எவ்வளோ? 10 சதுர சென்டிமீட்டர். அலகுகள்னால் சென்டிமீட்டர். அப்போது 1 2 2 5 2 10. இப்போ பாருங்கள், இங்கே என்ன மீதி இருக்குது? 5 பெருக்கல் 10. அப்போது 5 10னா 50, 50 சதுர சென்டிமீட்டர். பாருங்கள், சதுரத்தின் பரப்பு வந்து 2 மடங்கு இருக்குது முக்கோணத்தின் பரப்பை விட. அப்போது அவங்க கொஷினில் கேட்டுக்கிறது சரிதான், அது எடுத்து அப்படியே எழுதிக்கோங்க.
एक मला दादा अयो
இப்போ பாருங்கள்,
तो बहिणी फोन ना देखते तो रातीस का।
சதுரத்தின் பரப்பளவு முக்கோணத்தின் பரப்பளவை போல் 2 மடங்கு ஆகும்.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 19வது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? கொடுக்கப்பட்ட கூட்டு உருவத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. கூட்டு இதில் பாருங்கள் என்னென்ன இருக்குது. 2 செவ்வகம் இருக்குது, இது 1, இது 1, இது 4 வந்து செங்கோண முக்கோணம் இருக்குது. கூட்டுக்கிறோம், ரெண்டோட சுற்றளவு நம்ம கூட்டணும். அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 செங்கோண முக்கோணம் இருக்குது, 2 செவ்வகம் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் இது எல்லாத்துக்குமே மதிப்பு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், 2 செவ்வகம் இருக்குதுன்னா இது நீளம் வந்து 12 சென்டிமீட்டர், அகலம் வந்து இது 12ன்னு சொல்லியிருக்காங்க மொத்தமாக. அப்போது இது பாதி எவ்வளோ? 6 வரும். அப்போது நீளம் வந்து 12 சென்டிமீட்டர், அகலம் வந்து 6 சென்டிமீட்டர் செவ்வகத்துக்கு. அப்போது 2 செவ்வகத்துக்குன்னா 2 பெருக்கல் போட்டு நம்ம செவ்வக ஃபார்ம்லாம் எழுதி அப்ளை பண்ணிடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், 4 செங்கோண முக்கோணம் இருக்குதுங்களா? அப்போது செங்கோண முக்கோணம்னா இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 36 நீளம், 36ல் இது 12 வந்து செவ்வகத்துக்கு வரும். அப்போது 12 நீங்கள் 36ல் கழிச்சிடணும். அப்போது 36ல் நீங்கள் 12 கழிச்சிங்கன்னா 24ன்னு வரும். அப்போது 24 வந்துச்சுன்னா மேலேயும் கீழேயும் இருக்குது. அப்போது ரெண்டால் நீங்கள் வகுத்திட்டிங்கன்னா 24 ரெண்டால் வகுத்திங்கன்னா 12ன்னு வரும். அப்போது இது மேலே இருக்கிறது இது 12 சென்டிமீட்டர், இதுவும் 12 சென்டிமீட்டர். இது அகலம் வந்து 6 சென்டிமீட்டர் தான், இதுவும் 12 சொல்லியிருக்கிறதுனால இது 6 சென்டிமீட்டர் தான் வரும். புரிஞ்சுதுங்களா? இது 12 சென்டிமீட்டர், இது 6 சென்டிமீட்டர். அதே மாதிரி இது 12, இது 6, இது 12 சென்டிமீட்டர். அப்போ 4 செங்கோண முக்கோணம் இருக்குது, 2 செவ்வகம் இருக்குது. அப்போது நம்ம இது கூட்டு உருவத்தின் பரப்பளவுன்னு எழுதிட்டு ரெண்டுத்துக்குமே எழுதணும். வந்து நம்ம கண்டுபிடிச்சதெல்லாம் எழுதிடலாம். செவ்வகத்தின் நீளம், அகலம் அதெல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஃபார்முலா அப்ளை பண்ணி அப்படியே ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், செவ்வகத்தின் நீளம் வந்து எல்லுன்னு குறிப்போமா, எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 12 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் செவ்வகத்தின் அகலம் வந்து பின்னு குறிப்போம், அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 6 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், செங்கோண முக்கோணத்தின் அடிப்பக்கம் வந்து நம்ம பின்னு குறிப்போம். அப்போது பி is equal to அடிப்பக்கம்னா இது பாருங்கள், இதுதான் செங்கோண முக்கோணம் இந்த இடத்துல வரும். அடிப்பக்கம் இந்த இது. அப்போ எவ்வளோ இது? 6 சென்டிமீட்டர். அப்போது இங்கே 6 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் செங்கோண முக்கோணத்தின் உயரம் வந்து நம்ம ஹெச்ன்னு குறிப்போம். அப்போ இது பார்த்தீங்கன்னா ஹெச் எவ்வளோ உயரம்? 12 சென்டிமீட்டர். அப்போ 12 சென்டிமீட்டர். அப்போது பாருங்கள், 2 செவ்வகம் இருக்குது, 4 செங்கோண முக்கோணம் இருக்குது. இதை நம்ம கூட்டிடணும், புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், கூட்டு உருவத்தின் பரப்பளவு is equal to எவ்வளோ செவ்வகம் இருந்துச்சு? 2ங்களா? அப்போது 2 பெருக்கல் செவ்வகத்தின் பரப்பளவு கூட்டல் எவ்வளோ செங்கோண முக்கோணம் இருந்துச்சு? 4 பெருக்கல் செங்கோண முக்கோணத்தின் பரப்பளவு. அப்போது 2 பெருக்கல் செவ்வகத்தின் பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 பெருக்கல் எல் பெருக்கல் பின்னு வரும். அதுக்கப்புறம் கூட்டல் இது 4 அப்படியே இருக்கட்டும், பெருக்கல் செங்கோண முக்கோணத்துக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 1/2 பெருக்கல் பி பெருக்கல் ஹெச்ன்னு வரும். இது எல்லாமே சதுர அலகுகளில் வரும். அப்போ பாருங்கள், இது 2 பெருக்கல் எல் எவ்வளோ, நீளம் எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? 12 பெருக்கல் பி வந்து அகலம் வந்து 6 கூட்டல் அதுக்கப்புறம் 4 பெருக்கல் இது 1/2 அப்படியே இருக்கட்டும், பி அடிப்பக்கம் எவ்வளோ? 6, உயரம் எவ்வளோ? 12. அப்போது இது சதுர அலகுகள்னால் சதுர சென்டிமீட்டரில் தான் சொல்லியிருந்தாங்க, அதனால சென்டிமீட்டர். அப்போ பாருங்க, 2 பெருக்கல் 2 6 12க்கு 2 மீதி 1, ஓர் 6 6, 1 கூட்டினீங்கன்னா 7, 72. இது கூட்டல் 4 பெருக்கல் இது பாருங்க, ஓர் 2 2, 6 2 12. அப்போ மீதி என்ன இருக்குது? 6 6ன்னு இருக்குது. அப்போது 6 6 எவ்வளோ? 36 சதுர சென்டிமீட்டர்.
பாருங்க, இது பெருக்குனீங்கன்னா 2 2 4, 2 7 14, அப்போது 144. அதுக்கப்புறம் கூட்டல், இது பெருக்குனீங்கன்னா 4 6 24க்கு 4 மீதி 2, 4 3 12, 12ஓட 2 கூட்டிங்கன்னா 14. அப்போது சதுர சென்டிமீட்டர். ரெண்டுமே கூட்டினீங்கன்னா பாருங்கள், 8 8 2 சதுர சென்டிமீட்டர். அப்போ 288 வருது. அப்போ கூட்டு உருவத்தின் பரப்பளவு பார்த்தீங்கன்னா 208 சதுர சென்டிமீட்டர். அப்போ லாஸ்ட்டாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் கூட்டு உருவத்தின் பரப்பளவு is equal to 288 சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், 20வது கொஷின் என்ன கொடுத்தாங்க? கொடுக்கப்பட்டுள்ள உருவத்தின் பரப்பளவு காணுங்கன்னு கேட்டுக்கிறாங்க. இது ஒரு படம் கொடுத்துக்கிறாங்க, இதோட பரப்பளவுன்னு கேட்டுக்கிறாங்க. இதில் பாருங்கள், 3 செவ்வகம் இருக்கிறது தான் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி செவ்வகம் இருக்குது, இது வேறு மாதிரி இருக்குது செவ்வகம். அப்போ நம்ம இது 2 செவ்வகமாக எடுத்துக்கலாம். இது வரையும் இது ஏ செவ்வகம், இதுவும் ஏ செவ்வகம்னா 2ன்னு போட்டு 2 பெருக்கல் போட்டு இதோட நீளம் அகலம் பெருக்கிட்டிங்கன்னா ரெண்டோட நம்மளுக்கு பரப்பளவு கிடச்சிடும். அப்போது இது வந்து பி செவ்வகம்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா இதோட ஏவோட செவ்வகத்தோட நீளம் பார்த்தீங்கன்னா 20, அகலம் 6 சென்டிமீட்டர். அதே நீங்கள் பி செவ்வகத்துக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே கொடுக்கல, நீளமும் கொடுக்கல அகலமும் கொடுக்கல. அப்போது இது பாருங்கள், மொத்தமாக சேர்த்து 30 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. 30ல் இது பாருங்கள், இங்கே 6 இருக்குது, இங்கே 6 இருக்குது, 12. அப்போது 30ல் 12 போச்சுன்னா, 30ல் 12 போச்சுன்னா 18. அப்போது இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 18 சென்டிமீட்டர். அதே அகலம் பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக 20 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. 20ல் இது 7, இது 7, இது கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 14. அப்போ 20ல் நீங்கள் 14 கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 6. அப்போது இது பார்த்தீங்கன்னா 6 சென்டிமீட்டர். அப்போது பியோட நீளமும் அகலமும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இது வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு செவ்வகம் ஏக்கு கண்டுபிடிக்கலாம். செவ்வகம் ஏயின் நீளம் வந்து எல்லுன்னு குறிப்போமா? நீளம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 20 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் செவ்வகம் ஏயின் அகலம் வந்து பின்னு குறிப்போமா, அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 6 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் நம்ம இது எதுக்கெலாம் செவ்வகம் பிக்கு, செவ்வகம் பியின் நீளம் வந்து எல்லுன்னு தான் குறிப்போம். எவ்வளோ? 18 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் செவ்வகம் பியின் அகலம் வந்து பின்னு குறிப்போம். அது எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 6 சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அப்போது நம்ம இது கூட்டு உருவத்தின் தானே கேட்டுக்கிறாங்க. அப்போது கூட்டு உருவத்தின் பரப்பளவு is equal to 2 பெருக்கல் செவ்வகம் ஏயின் பரப்பளவு கூட்டல் செவ்வகம் பியின் பரப்பளவு. செவ்வகம் ஏ செவ்வகம் பி போட்டிருக்கேன்னு நீங்கள் குழப்பகாதீங்க. செவ்வகம்னாலே செவ்வக பரப்பளவு ஃபார்முலா தான் வரும். புரிஞ்சுதுங்களா? ஆனால் இதில் 2 செவ்வகம் இருக்கிறதுனால ஏ செவ்வகம் 2 இருக்கிறதுனால 2 பெருக்கல் போட்டிருக்கோம். பி செவ்வகம் வந்து 1 இருக்கிறதுனால செவ்வகம் பியின் பரப்பளவுன்னு போட்டுக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? அப்போது 2 செவ்வகத்துக்கு ஃபார்முலா என்ன? எல் பெருக்கல் பி இந்த கூட்டல். அதுக்கப்புறம் இந்த செவ்வகத்துக்கு ஃபார்முலா என்ன? அதே தான் வரும். எல் பெருக்கல் பி என்ன வரும்? சதுர அலகுகள்னு வரும். பாருங்க, 2 பெருக்கல் ஏக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? நீளம் வந்து 20 பெருக்கல் பி வந்து 6 கூட்டல் எல் இதுக்கு பிக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? 18 நீளம் பெருக்கல் அகலம் 6. சதுர அலகுகள்லாம் சதுர சென்டிமீட்டர். பாருங்க, 2 பெருக்கல் அப்படியே இருக்கிறோம். 20 6 எவ்வளோ? 120. இந்த கூட்டல் இருக்கிறோம். இது பெருக்குனீங்கன்னா பாருங்க, 18 6 பெருக்குனீங்கன்னா 108ன்னு வரும். என்ன வருது? சதுர சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்க, 2 120 எவ்வளோ? 240 கூட்டல் 108 சதுர சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது ரெண்டுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா 348 சதுர சென்டிமீட்டர். அப்போது நம்ம பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போது தேர்ஃபோர் கூட்டு உருவத்தின் பரப்பளவு is equal to 348 சதுர சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு 20வது. இதோட இந்த பயிற்சி தாள் கூட முடியுது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.